திரு மணிகண்டன் அவர்களை பதினைந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஞாயிற்றுக்கிழமை பெரியவர்கள் மற்றும் உறவினர்கள் முன்னிலையில் திருமணம் செய்து திரு மணிகண்டன் என்பவரை உள்ளத்திலும் உணர்விலும் முழு மனதோடு கணவராக ஏற்றுக்கொண்டேன். இது உனக்குமா? இதன் அடிப்படையில் எனது கணவரின் நண்பர்களுக்கு பொன்மலர் என்னும் நான் எழுதி கொடுக்கும் உறுதி பத்திரம். நிபந்தனை எண் ஒன்று, நண்பர்கள் வீட்டுக்கு வரும் வேளையில் கணவன் வீட்டில் இல்லை என்று பொய் உருட்டு உருட்ட மாட்டேன். நிபந்தனை எண் ரெண்டு, நண்பர்கள் தொலைபேசியில் கணவரை அழைக்கும் போது பின் நின்று சனியனுக்கு தொல்லை தாங்க முடியவில்லை என்று அவர்கள் பக்கம். நிபந்தனை எண் மூன்று, திருமணம் முடிந்தவுடன் எனது கணவரின் நண்பர்களின் உறவுகளை துண்டிக்க மாட்டேன்.
அதேதான்.
நிபந்தனை எண் நான்கு, நண்பர்கள் தொலைபேசியில் அழைக்கும் போது கணவர் யார் அழைக்கிறார் என்று கேட்டால் சனியன் போன் பண்ணுது, தெண்டசோறு போன் பண்றது என்று இழிவான இழிவாக கூற மாட்டேன் என்று உளமாற உறுதி மொழிகிறேன்.
முடியுது முடியுது.
இப்படிக்கு உங்கள் அரவணைப்புடன் போடு தாயே. அடுத்து அடுத்து ஏய், அப்படியே ஓட்டும்.